தனிப்படை காவல்துறையினால் அடித்து கொலை செய்யப்பட்ட மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் வழக்கு விசாரணைக்காக திருப்புவனம் அரசு மருத்துவர் கார்த்திகேயன், செவிலியர் சாந்தி, உதவியாளர் அழகர் ஆகியோர் மதுரை CBI அலுவலகத்தில் நேரில் ஆஜராகியுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ராஜ்குமார். ராஜ்குமார், வணக்கம். இது குறித்த மேலும் விவரங்கள்.
சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் தனிப்படை காவலால் தாக்கப்பட்டு உயிரிழந்த வழக்கில் 10வது நாளாக CBI விசாரணையானது நீடித்து வருகிறது. மதுரை ஆத்திக்குளம் பகுதியில் உள்ள CBI அலுவலகத்திற்கு கோவில் ஊழியர்கள், அதாவது கண்ணன், கார்த்திக் மற்றும் திருப்புவனம் அரசு மருத்துவர் கார்த்திகேயன், செவிலியர் சாந்தி, உதவியாளர் அழகர் ஆகியோர் இன்று அலுவலகத்துக்கு வழக்கு விசாரணைக்காக வருகை தந்துள்ளனர். சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் கடந்த மாதம் 28ஆம் தேதி திருப்புவனம் காவல் நிலைய திருட்டு வழக்கு விசாரணைக்காக தனிப்படை காவலர்கள் அழைத்து சென்று கடுமையாக தாக்கியதில் உயிரிழந்தார். இந்த வழக்கு கொலை வழக்காக மாற்றப்பட்டு CBI விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்கள். கடந்த 14ஆம் தேதி முதல் CBI விசாரணையானது DSP Mohitkumar தலைமையில 5 பேர் கொண்ட குழுவினர் அஜித்குமார் தாக்கப்பட்டதாக கூறப்படக்கூடிய அறநிலைத்துறை அலுவலகம், பின்புறம் உள்ள கோசாலை, அரசினர் மாணவர் விடுதி, புளியந்தோப்பு ஆகிய பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டு விசாரணை துவக்கினர். தொடர்ந்து 10வது நாளாக இன்று விசாரணை நடைபெற்று வருகிறது. அஜித்குமார் நண்பரான ஆட்டோ ஓட்டுநர் அருண்குமார், உதவி ஆணைய ஓட்டுநருடைய கார்த்திக்வேல், அஜித்குமாருடைய சக ஊழியர்களான பிரவீன்குமார், வினோத்குமார், அஜித்குமாரின் சகோதரர் நவீன்குமார் ஆகிய 5 பேரும் 18ஆம் தேதி மற்றும் 22ஆம் தேதி ஆகிய 2 நாட்கள் மதுரை ஆத்திக்குளத்தில் உள்ள CBI அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜராகினர். இந்த நிலையில இன்று CBI அலுவலகத்திற்கு 10வது நாள் விசாரணையாக இன்று கோவில் ஊழியரான கண்ணன், கார்த்திக் ஆகியோர் முதலில் விசாரணைக்கு ஆஜராயினர். பின்பு திருப்புவனம் அரசு மருத்துவர் கார்த்திகேயன், செவிலியர் சாந்தி, உதவியாளர் அழகர் ஆகியோர் மதுரை CBI அலுவலகத்துக்கு விசாரணைக்கு தற்போது ஆஜராகி விசாரணை CBI அதிகாரிகளும் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.